சார், இன்னைக்கு thevar jayanthi. ஸோ எல்லாருமே வந்து தேவர் ஜெயந்தியை மட்டும் ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க, அது நமக்கே தெரியும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடு சேர்ந்து அவர் எவ்வளோ வந்து போராடி இருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும்.
ஒரு நினைவை போற்றுவோம். முதல்ல அவர் பெரிய தியாகி, பெரிய தலைவர்களோட இருந்தவர்.
ஆமாம் சார்.
நேதாஜிக்கு ஒரு நேதாஜியை ஆக்கணத்துக்கு அவர் ஒரு காரணம். நாம் நேதாஜியை கொண்டாடின அளவுக்கு அவனுங்க நம்ம ஊர்க்காரங்களை கொண்டாடுறது இல்லை.
ம்
கள்ளர், மறவர், அகமுடையர். இதில் வந்து அகமுடையர் என்னன்னா படிச்சுட்டு பெருசாக வந்துட்டான். குற்ற பரம்பரையினர்னு பேர் இவங்களுக்கு. ஏன்னா வெள்ளைக்காரனை ஏற்று நின்னதில் முக்காவாசி போராட்டம் பூரா அந்த முக்குலத்தவன் பண்ணத்தான்.
கள்ளர் மறவர் அகமுடையவர்
இந்த மூணு பேர் ஆங்கிலேயர்களை தோற்கடித்த ஒரே ஆள் இந்தியாவில்.
வீரமங்கை அண்ணாலாம் சார்.
ஆங்கிலேயர்களை தோற்கடித்தது, மற்ற எல்லாம் தோற்று இங்கிலீஷ்காரர்கிட்ட தோற்று தான் போனான். அதனால தான் இவங்களை வந்து வெள்ளைக்காரன் வந்து இவங்க வந்து குற்ற பரம்பரை, இந்த ஜாதியில் யார் பிறந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணுன்னு வச்சாங்க.
ஏன்னா இவங்க வந்து அர அரசாங்கத்துக்கு எது
அரசாங்கத்தை எதிர்த்து நின்னவங்க. வே வே வேலு நாச்சியாரோட சேர்ந்துக்கிட்டு மருதுபாண்டியர் மூணு பேரும் சேர்ந்து பண்ண கலா அந்த குயிலிங்கிற ஒரு பட்டியலினத்து பெண், அதில் தான் மனித முதல் மனித வெடிகுண்டு. ஹைதர் அலிகிட்ட போய் பேசுகிறாம்மா அந்த அம்மா. பெண்ணுங்கிறது ஹைதர் அலிக்கு தெரியல. சிவகங்கையிலேருந்து ஒரு அந்த இளவரசன் வந்துட்டு போயிருக்கான் அப்படின்னு. அப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, இளவரசன் இல்லை இளவரசி.
இந்த thevar jayanthi அப்படின்னு கொண்டாடுறதுக்கான இன்னொரு காரணம் என்ன சார்? அவங்க இவ்வளோ தூரம் வந்து
அதாவது எது இது இந்த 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 ஜாதி பற்றி இந்த அரச பரம்பரையில் வந்ததுங்கிறதுனால அந்த இது அந்த அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தது. பசும்பொன் தேவர்னு எடுத்திங்கன்னா ஜாதி அடிப்படையில் பார்க்குறத விட அவருடைய ஆன்மீக பங்களிப்பு மிக பெருசு, ரொம்ப பெருசு.
அடிப்படையில் தான் ரொம்ப இது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அவர் பண்ண சேவைகள்லாம் மிக மிக பெருசு. பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கு அவர் எவ்வளோ பண்ணியிருக்கார்.
அவர் தான் உள்ளே கூட்டிகிட்டு போனார்ல்ல சார்.
கூ கூட்டு அந்த ஆலய பிரவேசத்தில் அவர் ஒரு முக்கியமான ஆள்.
ம்
ஆலய பிரவேசத்தில் அதெல்லாம் பண்ணார். ஆனால் காங்கிரஸ் ஆட்சி வந்தபோது பட்டியலினத்தவங்களுக்கும் தேவர் இனத்துக்கும் மத்தியில் ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கி முதுகுளத்தூர் கலவரம். பட்டியலினமும் தேவர் இனமும் ஒன்றா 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 அடிச்சுக்கிட்டு நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. அப்போ அப்போ வந்து தேவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க.
பக்தியாக தான் சார் அவங்க பார்க்குறாங்க.
இன்றைக்கும் muthuramalinga thevar உயிரோடு இருக்கிறதா சொல்கிறவங்க இருக்காங்க. இன்றைக்கும் அங்கே போனீங்கன்னா அவங்க எல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி தான் இம்மானுவேலும் இம்மார்டல்ஸ்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட dr kantharaj sir தான் இருக்கிற நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். இன்னைக்கு thevar jayanthi. ஸோ எல்லாருமே வந்து தேவர் ஜெயந்தியை மட்டும் ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க, அது நமக்கே தெரியும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடு சேர்ந்து அவர் எவ்வளோ வந்து போராடி இருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும். குரு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு பால் குடம் எடுத்துகிட்டு வந்து மதுரை அவங்கெல்லாம் மதுரையில் இருக்கிற மக்கள்லாம் வந்து எவ்வளோ சிறப்பாக கொண்டாடுவாங்க. இங்கே கூட நம்ம சென்னையில் கூட கொண்டாடிட்டு இருக்கிறத நம்ம தொடர்ந்து அதை பார்த்துட்டு தான் சார் இருக்கோம். இன்றைக்கி thevar jayanthi. ஸோ நீங்கள் என்ன சார் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அவர் நினைவை போற்றுவோம் முதல்ல. அவர் பெரிய தியாகி, பெரிய தலைவர்களோட இருந்தவர்.
ஆமாம் சார்.
நேதாஜிக்கு ஒரு நேதாஜியை ஆக்கணத்துக்கு அவர் ஒரு காரணம்.
பா
சுபாஷ் சந்திர போஸை நேதாஜி ஆக்கணத்துக்கு தேவர் ஒரு காரணம். அது வங்காளத்துக்காரனுங்களுக்கு அது தெரியுமா என்னன்னு தெரியாது.
ம்
நாம் நேதாஜியை கொண்டாடின அளவுக்கு அவனுங்க நம்ம ஊர்க்காரங்களை கொண்டாடுறது இல்லை.
ம்
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு பக்தியை தே நேதாஜி மேலே பக்தியாக இருந்தாருன்னா அவர் சொல்லுவாங்க, உண்மையாக பொய்யான்னு தெரியாது. அவரை பற்றி ஒரு கதைகள் என்னென்னா, சாப்பிடும்போது ரெண்டு இலை போட்டு வைப்பாங்களாம்.
ம் சரி.
இவர் ஒரு இலையில் உட்காந்து சாப்பிடுவாராம், இன்னொரு இலையில் வந்து எல்லா பதார்த்தமெல்லாம் வச்சுருப்பாங்களாம். என்னன்னா நேதாஜி தான் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றதா நினச்சிக்கிட்டு சாப்பிடுவார்.
ஓ.
அந்த அளவுக்கு நேதாஜி மேலே பக்தி உள்ளவர் அப்படிம்பாங்க. அதெல்லாம் இருக்குது. பட் அவருடைய செல்வாக்கு பூராவுமே மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி அதோடு முடிஞ்சிருச்சு.
ம் ம்
அதை தாண்டி இருக்கிற தேவர்கள் அந்த முக்குலத்தோரெல்லாம் அவ்வளோ பெருசாக கிடையாது, அந்த அளவுக்கு கிடையாது.
ஓகே.
ஓ பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க சேலத்துலலாம் தேவர்கள் கிடையாதுன்னு. சேலத்தில் நிறையா இருக்காங்க, பட்டப்பெயர்கள் வெவ்வேறு. செட்டியாருங்கிற பேரில் இருக்காங்க. கோயம்புத்தூர்லேயும் செட்டியாருங்க, அவினாசிலிங்கம் செட்டியார்லாம் தேவர்கள் தான், அவெல்லாம் தேவர் தான்.
இது என்ன சார் இது தேவர், இந்த செட்டியார், இந்த முதலியார் அப்படின்ற மாதிரி பட்ட பேர்.
இல்லை, இது பட்டப்பேர்மா, பட்டப்பேர். ஜாதின்னு எடுத்தாக்கா பிள்ளைங்கிற பேர் வந்து யார் யாரோ வச்சுக்கிறாங்க. அது சைவ பிள்ளையா இந்த பிள்ளையா, பிள்ளைங்கிற பேர் யாரும் வச்சு ஒரிஜினல் ஜாதின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ இருக்கும். இப்போ வன்னியர்களை எடுத்திங்கன்னா படையாச்சின்னு இருக்காங்க, கவுண்டர்னு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு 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 யானை இருக்குது. படையாச்சி க கவுண்டருங்கிறதுல அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து வர மாட்டாங்க. இப்போ சேலத்தில் ரெண்டு பேர் இருக்குது. ரத்னவேல் கவுண்டர்னு இருக்கார், ராமசாமி படையாச்சின்னு இருக்கார். வன்னியர்களுக்கு அந்த பேர் உண்டு. அந்த மாதிரி அது மாதிரி இது முக்குலத்தோரில் வந்து இந்த இந்த தேவர் இனத்தில் வந்து இந்த வந்து கள்ளர், மறவர், அகமுடையார். இதில் வந்து அகமுடையார் என்னன்னா படிச்சுட்டு பெருசாக வந்துட்டாங்க.
ஓகே.
அந்த குல வழக்கப்படி இந்த குற்ற பரம்பரையினர்னு பேர் இவங்களுக்கு. ஏன்னா வெள்ளைக்காரனை ஏற்று நின்னதில் முக்காவாசி போராட்டம் பூரா அந்த முக்குலத்தோர் பண்ணத்தான்.
கள்ளர் மறவர் அகமுடையார்.
இந்த மூணு பேர் வேலு நாச்சியார் ஆங்கிலேயர்களை தோற்கடித்த ஒரே ஆள் இந்தியாவில்.
ம். வீரமங்கை அதனால தான் சார்.
ஆங்கிலேயர்களை தோற்கடித்தது. மற்ற எல்லாம் தோற்று இங்கிலீஷ்காரர்கிட்ட தோற்று தான் போனான். ஆங்கிலேயர்கள் தோற்று போனது வேலு நாச்சியார்கிட்ட. அந்த வேலு நாச்சியார் முக்குளத்தை சேர்ந்தவர். மருதுபாண்டியர், பூலித்தேவர் எல்லாம்
இவங்க எல்லாமே வீரர்கள் தானே சார்?
கமலஹாசன் வந்து மருதநாயகன் எடுத்தார். அந்த மருதநாயகன் எல்லாம் முக்குலத்தோர் தான். அதனால தான் இவங்களை வந்து வெள்ளைக்காரன் வந்து இவங்க வந்து குற்ற பரம்பரை, இந்த ஜாதியில் யார் பிறந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு வச்சாங்க.
ஏன்னா இவங்க வந்து அர அரசாங்கத்துக்கு எதிர்
அரசாங்கத்தை எதிர்த்து நின்னவங்க. அவன் எந்த அளவுக்கு பயந்தான்னா மருதுபாண்டியரை கொன்று அந்த சா அந்த சா துண்டு துண்டாக வெட்டி காக்காக்கி போட்டான். அந்த அளவுக்கு அவங்க மேலே அந்த அளவுக்கு அவங்க தண்ணி காட்டிட்டாங்க.
ரொம்ப வீர பரம்பரையா சார் இவங்க?
வே வே வேலு நாச்சியாரோட சேர்ந்துக்கிட்டு மருதுபாண்டியர் மூணு பேரும் சேர்ந்து பண்ண கலா அந்த குயிலிங்கிற ஒரு பட்டியலினத்து பெண், அதில் தான் மனித முதல் மனித வெடிகுண்டு அவளை பயன்படுத்தினா வேலு நாச்சியார்.
சார் என்ன ஒரு தைரியம் இருக்கணும்ல சார், அந்த அந்த தைரியங்கள்.
ஹைதர் அலிகிட்ட போய் பேசுகிறாம்மா அந்த அம்மா. பெண்ணுங்கிறது ஹைதர் அலிக்கு தெரியல. சிவகங்கையிலேருந்து ஒரு அந்த இளவரசன் வந்துட்டு போயிருக்கான் அப்படின்னு. அப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, இளவரசன் இல்லை இளவரசி. ஆம்பளை வேஷத்தில் போய் உருதுல பேசிட்டு வந்தான். கடைசி வரல ஹைதர் அலி கடைசியில் தான் தெரிஞ்சது, நம்மக்கிட்ட பேசுறது எல்லாமே ஒரு பெண். உடனே தான் தங்கிட்டு இருக்க பீரங்கி கீரங்கி எல்லாம் கொடுத்து சப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஹைதராபாத் சேர்ந்தா அடித்து நிமித்தி விட்டா, துரத்தி அடிச்சாங்க. ஒரே வெள்ளையர்களை எதிர்த்து வெற்றி கண்ட ஒரே ராஜ பரம்பரை வேலுநாச்சியார்.
இந்த thevar jayanthi அப்படின்னு கொண்டாடுறதுக்கான இன்னொரு காரணம் என்ன சார்? அவங்க இவ்வளோ தூரம் வந்து
அதாவது எது இது இந்த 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 ஜாதி பற்றி இந்த அரச பரம்பரையில் வந்ததுங்கிறதுனால அந்த இது அந்த அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தது. இப்போ இன்றைக்கும் அந்த ராஜ பரம்பரைன்னு எடுத்திங்கன்னா சிவகங்கை ராஜா இருக்காங்க, புதுக்கோட்டை ராஜா இருக்கார், ராமநாதபுரம் ராஜா இருக்கார்.
ம்.
எல்லாருமே தேவர் இனத்தை சேர்ந்தவங்க தான்.
ஓகே.
எல்லாருமே தேவர் இனத்தை சேர்ந்தவங்க தான். இதில் சிவகங்கை அர சமஸ்தானத்தில் அந்த ராஜ ப வம்சத்தில் என்னுடைய அத்தையினுடைய பேத்தி கஸ்தூரின் பேர் அவ கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போயிருக்கா. அந்த அங்கே தான் இருக்கார். அந்த சிவகங்கை கோயிலுக்கு அவள் அறங்காவலர் தலைவராக இருக்கா. என்னுடைய அத்தையோட பேத்தி அவ. அதெல்லாம் இருக்காங்க. இந்த இந்த இன்றைக்கும் அந்த ராஜபுரம் கற்பூர சுந்தர பாண்டியன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அந்த ராஜ பரம்பரையை சேர்ந்தவர், முக்குலத்தோர் அவர்.
மக்கள் இன்னும் அவரை எந்த அளவுக்கு வந்து நினச்சி போற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா?
இல்லை இல்லை இதில் என்னன்னா இது எல்லாத்தையும் இது தேவர் வந்து muthuramalinga thevar வந்து கள்ளர் இனத்தை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் வந்து ஆன்மீகத்தையும் எது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துனார்.
ம்.
இப்போ தேவர் பசும்பொன் தேவர்னு எடுத்திங்கன்னா ஜாதி அடிப்படையில் பார்க்குறத விட அவருடைய ஆன்மீக பங்களிப்பு மிக பெருசு, ரொம்ப பெருசு.
அடிப்படையில் தான் ரொம்ப இது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அவர் பண்ண சேவைகள்லாம் மிக மிக பெருசு. அதெல்லாம் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து கொஞ்சம் பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கு அவர் எவ்வளோ பண்ணியிருக்கார்.
அவர் தான் உள்ளே கூட்டிகிட்டு போனார்ல்ல சார்?
கூ கூட்டு போ அந்த ஆலய பிரவேசத்தில் அவர் ஒரு முக்கியமான ஆள். அவர் ஆலய பிரவேசத்தில் அதெல்லாம் பண்ணார்.
ம்.
ஆனால் காங்கிரஸ் ஆட்சி வந்தபோது அவர் ஒரு குற்றவாளி ஆக்கி பட்டியலினத்தவங்களுக்கும் தேவர் இனத்துக்கும் மத்தியில் ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கி முதுகுளத்தூர் கலவரம், பட்டியலினமும் தேவர் இனமும் ஒன்றா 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 அடிச்சுக்கிட்டு நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. அப்போ அப்போ வந்து தேவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். அது ஒரு இன்னொரு பெரிய ஜாதி அதை பண்ணிச்சு, அதை சொல்லக்கூடாது. இன்னொரு பெரிய ஜாதி அந்த ஜாதி க முதுகுளத்தூர் கலவரங்கிறதே ஜாதி கலவரம்.
இந்த ஜாதி கலவரம் அப்படின்றது அந்த காலத்து ஜாதி கலவரம் தான்.
இன்றைக்கு வந்து அது அப்படியே இருக்குது. அந்த பகை இன்றைக்கும் இருக்குது. அன்றைக்கி அந்த முதுகுளத்தூர் கலவரம் வந்து இன்றைக்கும் இருக்குது. அதனால தான் பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கு போராடினவன் இம்மானுவலுக்கும் நம்ம வந்து அந்த சமாதிக்கும் போய் அஞ்சலி செலுத்துகிறாங்க.
ம்
அந்த பக்கம் போய் தேவருக்கு அஞ்சலி இதை செலுத்தலைன்னா அந்த மூணு மாவட்டத்தில் நீங்கள் அடிபட்டுருவீங்க. தமிழக அரசியலில் வந்து மூணு தலைவர்களுக்கு வந்து நீங்கள் அஞ்சலி செலுத்தலைன்னா அந்த ஜாதி ஓட்டு ஓட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. ஒன்று வந்து muthuramalinga thevar, முக்குளத்தோர் ஓட்டு வேணும்னு நீங்கள் அந்த குரு பூஜைக்கு போய் பிடிக்குதோ பிடிக்குதோ தெரியுமோ தெரியாதோ என்னவோ போய் அங்கே போய் உட்காந்துட்டு மாலையெல்லாம் இது பண்ணிட்டு வரணும். அப்போ தான் நீங்கள் அரசியலில் நிற்க முடியும். முக்குளத்தோரை பொறுத்தவரையிலும் இம்மானுவல் இது அந்த சமாதிக்கு போய் அந்த இதை கல்லறையில் நீங்கள் எல்லாம் செய்யலைன்னாக்கா பட்டியலினத்துடைய வாக்குகள் உங்களுக்கு வராது, அங்கே கொடுத்தாகணும். இன்னொன்று, திருவல்லிக்கேணியில் இருக்கிற காகிதம் இல்லத் அவருடைய சமாதியில் போய் நீங்கள் அஞ்சலி செலுத்தலைன்னா முஸ்லீம் ஓட்டு உங்களுக்கு கிடைக்காது. இது மூணு வந்து தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மூணு இடத்துக்கு நீங்கள் போயே ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது, குறிப்பாக அந்த பக்கத்தில். பட் இதெல்லாம் வந்து வட மாநிலங்கள் வட மாவட்டங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை. இப்போ ஏன் இப்போ எங்களுக்கெல்லாம் தேவரெல்லாம் யாருன்னே தெரியாது.
ம் தெரியாதா?
எனக்கு தெரியாது. நான் மதுரைக்கு போய் சேர்ந்த போது தான் எனக்கு மேட்ரே தெரியும், இப்படியெல்லாம் ஜாதி இருக்குதுங்கிறது எனக்கு அங்கே போய் தான் தெரியும். ஏன்னா எங்கள் ஊரில் சேலத்தில் வந்து காஸ்மாபாலிட்டன், சேலமும் திருச்சியும் காஸ்மாபாலிட்டன், ஜாதி வச்சுக்கிட்டு அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ கோயம்புத்தூர் இவ்வளோ பெரிய டவுனு, இவ்வளோ பெரிய பணக்காரர்கள் இருக்கிற ஊர், அங்கே போஸ்டிங் டாக்டர் கொடுத்தாங்க போக மாட்டானுங்க. ஏன் தெரியுமா? ரெண்டு ஜாதி, கவுண்டர்கள், நாயுடுகள்.
அங்கே இல்லை சார், அங்கே நோய் தீர்க்கிற க டாக்டருக்கு எப்படி சார் அவங்க வந்து இது பார்ப்பாங்க?
டாக்டரு நான் கவுண்டர்னாக்கா நான் கவுண்டர் டாக்டர்கிட்ட தான் போவேன். நான் நாயுடுனா நான் நாயுடு டாக்டர்கிட்ட தான் போவேன்.
எல்லா ஊர்லேயுமே உண்டு. இது வட மாநிலங்கள், வட மாவட்டங்கள் இது கிடையாது. சேலம் திருச்சியில் சுத்தமாக கிடையாது. நல்ல டாக்டர் அவ்வளோதான். அங்கெல்லாம் இப்போ ஈரோட்லாம் போனீங்கன்னா செங்குந்த முதலியாராக இருக்கணும், இல்லாட்டி வெள்ளாள கவுண்டராக இருக்கணும்.
இந்த கைராசியான டாக்டர்ஸ்லாம் பேர் வாங்குவாங்கல்ல சார், அதெல்லாம் என்ன இருந்தா?
என்ன கைராசியாக இருந்தாலும் நீங்கள் ஜாதி, என் ஜாதி இல்லைன்னா நான் வர மாட்டேன்.
ஓகே.
வேணா இவர் ஏன் டாக்டர் எனக்கு அங்கே சொல்லி அங்கே போன்னு சொல்லி அப்புறம் வேணா போயிட்டு வந்து அவருக்கு சொல்கிற ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்துகிட்டு வந்து இவர்கிட்ட தான் வந்து எடுத்து பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு தீவிரமான இது
Muthuramalinga சார், muthuramalinga thevar வந்து ஆன்மீகமாக நிறைய விஷயங்கள் பண்ணார்ல சார், அதை பற்றி என்ன சார் சார்?
தெரியாது எனக்கு தெரியாதா? மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அவர் நிறையா பண்ணதான் சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
ஏன்னா நாங்கள் அந்த ஊரை சேராதனால எனக்கு அவரை பற்றி தெரியாது. நான் தான் சொல்கிறேனே, மதுரை மருத்துவக் கல்லூரி அறுபதாம் வருஷம் நான் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த போது மதுரை ம மதுரைக்கு போய் தான் எனக்கு இந்த மாதிரி இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சுது.
சார், ஆனால் அந்த குரு பூஜைன்றது இன்னுமே வந்து மக்கள் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அவர் மேலே இன்னும் எந்த அளவுக்கு வந்து ஒரு
இன்றைக்கும் அந்த பக்கம் போனீங்கன்னா அவர் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க.
பக்தி தான் சார், அது பக்தியாக தான் சார் அவங்க பார்க்குறாங்க
இன்றைக்கும் முத்துராமலிங்க தேவர் உயிரோடு இருக்கிறதா சொல்கிறவங்க இருக்காங்க. இன்றைக்கும் அங்கே போனீங்கன்னா அவங்க எல்லாம் இருக்காங்க. மா மாற்ற முடியாது. அதே மாதிரி தான் இம்மானுவேலும் இம்மார்டல்ஸ், அமரர்கள் ஆகிவிட்டார்கள், சாகாவரம் பெற்றவர்கள்.
சார். மக்களுக்குன்னு யோசித்து எவ்வளோ விஷயங்கள் அவங்க பண்ணியிருப்பாங்கல்ல சார், அவங்க ஃபேஸ் பண்ண
அது அந்த அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு அவங்க சேவை இருந்ததுனால தான் அவங்கள அவங்க நினைக்கிறாங்க, அந்த அளவுக்கு நினைக்கிறாங்க.
கரெக்டு சார். கடவுளுக்கு ஈக்குவலாக ஒருத்தவங்க நினைக்கிறாங்க, எடுத்து பால் குடம்லாம் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வந்து அவங்க கடவுளுக்கு ஈக்குவலாக ஒருத்தவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு.
ஏன் அவர் அப்படி தான் இருந்தார். அவர் சன்னியாசி மாதிரி தானே இருந்தார். அவருடைய இதை நெத்தியில் திருநீர் வச்சுக்கிட்டு சிவப்பழமாக நிற்பார். ஆஜானுபாகவான உருவம், ஆறு அடி உயரம், நல்ல ஆஜானுபாகவான உடம்பு. அவர் படங்கள்லாம் பார்த்துருக்கேன் நான்.
ம்.
அவ்வளோ ஆஜானுபாகவாக இருப்பார். அப்படிப்பட்டவர் அந்த அந்த அன்னைக்கு வந்து முக்குளத்தோருக்காக பெருசாக பாடுபட்டவர். இன்னும் சொல்லப்போனால் கள்ளர் மறவருக்கு அவர் பாடுபட்ட மாதிரி இருக்காது. அகமுடையர்கள் அவரை பெருசாக எடுக்கலை.
இப்போது தேவர் அவரை வச்சு வந்து படம் எடுக்க போகிறாங்க சார். எனக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படங்கள் இப்போ பெரியார் வந்து இது திராவிட மண் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்கே பெரியாரை பின்பற்றவங்க இருக்காங்க. ஆனால் பெரியாரை வச்சு படம் எடுக்கும்போது அது பெருசாக வந்து ஓடவே இல்லை சார், ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி மாதிரி. ஆனால் அது ஓடவே இல்லை இல்லை சார்.
ஓ படம் ஓடிச்சு, நீங்கள் பார்க்கலன்னு சொல்லுங்கள், படம் நல்லா தான் ஓடிச்சு. அவர் எடுத்ததில் சரியாக போகாமல் போனது வந்து அற்புதமான படம். நம்ம கணித மேதை ராமானுஜம்
ம்.
க கண்ணில் தண்ணி வந்துடும் அந்த மாதிரி எடுத்தார். ஓடலை. பெரியார் படம் நல்லா ஓடிச்சு. பெரியார் படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு.
இப்போ இது தேவர் படம் வந்து இப்போ எந்த மாதிரியான ஒரு
தேவர் படம் எடுக்கிறத பற்றி ஆட்சேபணம் இல்லை. ஜாதி கலவரம் வராமல் பார்த்துக்கங்க, அவ்வளோதான்.
அது மாதிரி ஒரு அது கண்டிப்பாக அது வருமா சார்?
அது வார்த்தை
அது கண்டிப்பாக டச் பண்ணி தான் ஆகுமா சார்?
கண்டிப்பாக வரும்.
ஏன் சார் அது ரொம்ப சென்சேஷனலான ஒரு விஷயம்?
ஏன்னா அது அன்னைக்கு ஏ ஏற்படுத்தி விட்ட அந்த ஒரு இன்னொரு ஜாதி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் ஏற்றி விட்ட அந்த முதுகுளத்தூர் கலவரத்தினுடைய வடு இன்றைக்கும் இருக்குது.
ஸ்பார்க்கு
அதனால தான் அரசியல் தலைவர் நான் தான் முதல்ல அதை தான் சொன்னேன்.
சொன்னீங்க.
இந்த மூணு பேர்த்தையும் நீங்கள் தனித்தனியாக பார்த்து தான் ஆகணும். அந்த சமாதிக்கு போட்டு இதுக்கு போகலன்னு நீங்கள் காலி, இதுக்கு போட்டு அதுக்கு போகலன்னு நீங்கள் காலி, இந்த மூணுக்கும் நீங்கள் போய் ஆகணும். தமிழ்நாட்டில் அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா இந்த தேர்தலில் நிற்கிறதா இருந்தால் இந்த மூணு சமாதிக்கு நீங்கள் போய் தான் ஆகணும்.
சரி சார், இந்த மாதிரியான ஒரு படங்கள் வந்து நம்ம எடுத்தா இது இன்னும் ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அது பண்ண
இல்லை, அது நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் பெரியார் படம் பார்க்கல, அதனால தான் உங்களுக்கு தெரியல. பெரியார் படத்தில் வந்து பல விஷயங்களை அவங்க காட்டவே இல்லை. பெரியாருடைய இந்திய எதிர்ப்பும் காட்டல, கடவுள் மறுப்பையும் பெருசாக காட்டல. ரெண்டு மூணு காட்சிகள் தான் காட்டினாங்க. அது ரொம்ப அதை வந்து ஒரு காமெடி மாதிரியே பண்ணிட்டாங்க. அது ஒரு சீனில் சத்யராஜ் தான் பெரியாராக வருவார்.
ஆமாம் சார்.
அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ இது இது கொடுத்துக்கிட்டு இருப்பான், க கருமாந்திரம் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆற்றுல உட்காந்துட்டு தண்ணியெல்லாம் இப்படி இப்படி இது பண்ணிட்டு இருப்பான். இது எதுக்குடா இதெல்லாம் பண்ணுறேன் பார் பெரியார்,
ம்
அது மோட்சத்தில் இருக்கிற நம்ம இவருக்கு எல்லாம் அது போய் சேர்ந்துடும் அப்படின்னு.
ம்
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே இறங்கி அந்த ஏரியில் இருக்கிற தண்ணி எடுத்து இப்படி இப்படி அடிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க அம்மா? ஈரோட்டில் நல்லா இருக்குடா, அதுக்கு தண்ணி பாய்ச்சுறேன். ஏயா இது இங்கே இருக்குது, இங்கேருந்து நாற்பது மைல் இருக்கிறதுக்கு அங்கே போய் தண்ணி போகுமானு. ஏ இங்கேருந்து சொர்க்கத்துக்கு போகுதுங்கிறது இங்கேருந்து இங்கே போவாதான் பார். அது ஒன்று தான் நாத்திய கருத்து அதில் இருந்து.
அது ஒன்று தான் நாத்திகமே அதில் காமிச்சாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நாத்தி
ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்லாம் அதில் காட்டவே இல்லை. அதான் சொன்னாங்க உங்களுக்கு அந்த சின்சியரிட்டி இல்லை அப்படின்னு.
மக்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கல்ல சார், என்ன பயந்துக்கிட்டாங்க.
அது பயந்துக்கிட்டாங்க. அப்போ எடுக்கக்கூடாது,
அதுதான் சார் இப்போ நானும் கேட்குறேன். இப்போ தேவர் படம் எடுக்கும்போது நீங்கள் சொல்கிறீங்க
எடுக்கக்கூடாது. இப்போ இளையராஜா அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருந்தார். பெரியார் படத்துக்கு இசையமைக்க முடியாதுன்னார். ஏன்னா தன்னை வந்து பிராமணராக அவர் நினைச்சார். நான் வந்து அந்த இதை ஜிப்பாவெல்லாம் போட்ட உடனே தன்னை சாமியார் நினச்சிட்டார். அப்புறம் தான் நான் அந்த டைரக்டர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், நாங்கள் அவர்கிட்ட பேச, எனக்கு நான் அவருக்கு அவ்வளோ தெரியாது, பேசும்போது சொன்னேன், தன்னை ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு சுற்றுற ஆளுக்கிட்ட போய் வந்து பெரியார் படத்துக்கு மியூசிக் போட சொல்லிக்கிறேன். நான் அப்படி பார்க்கலப்பா, அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர், அதனால் அவர் போட்டால் நல்லா இருக்குன்னா நான் போனேன். அப்புறம் பார்த்தா அவர் தன்னை பிராமணராக நினச்சிக்கிட்டு இருக்காருன்னு அப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம தப்பு பண்ணிட்டோம். அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அவர் பெரிய இளையராஜா போட மாட்டேன்.
போட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
அதில் தான் இளையராஜா பேர் குட்டிச்சவரானதுக்கு காரணம் அதுதான். உனக்காக பாடுபட்ட ஒருத்தருக்கு மியூசிக் போட மாட்டேன், ஐ அது போட்டால் அது தனிப்பட்ட விஷயம்.
அதெல்லாம் ஒருத்தரோட தனிப்பட்ட விஷயம் தானா சார்?
உன் இனத்துக்கு அங்கீகாரம் வாங்கி கொடுத்த ஒரு ஆளுக்கு நீ போட மாட்டேன்னதில் அவங்களுக்குள்ளாரே அவங்களுக்கு அந்த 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 பெரிய இது.
அது வந்து ஒரு பெரிய வருத்தமாக இருந்திருக்கும். அப்போ இந்த தேவர் படம்
அதனால் இந்த மாதிரி இந்த படம் இப்போ இவரை வச்சு பயோபிக் எடுக்கிறாங்கன்னா ஜாக்கிரதையாக எடுக்கணும்.
ஆ
ஏன்னா ஜெ தீவிரமான ஜாதி அரசியல்.
சார் சார் கரெக்டு தான் சார். அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இப்போ ஆல்ரெடி வந்து இந்த இந்த ஜாதி அரசியல்ன்றது இப்போ இன்னுமே இருக்குது, அதை நம்ம பார்த்துட்டு தான் சார் இருக்கோம்.
அந்த கதையே பேசாதீங்க. ஜாதி இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா கழட்டிக்கிட்டு அடிப்பேன்.
ஆயிரம் பேசினாலும் நான் உங்கள் ஜாதியை பார்த்தா நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்களும் என்ன அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. என் ஜாதி என்னன்னு உங்களுக்கு தெரியலன்னா கூட ஒரு சந்தேகம் இருக்குது தெரியல உங்களுக்கு. என்னை வந்து என்ன
ஆப்வியஸ்லி யாரு சார் இங்க சார் சார் உங்களோட பாயிண்ட்டுக்கே வரேன் சார். இங்க சென்னையில இருக்கிறவங்க எத்தனை பேர் நீ என்ன ஜாதின்னு கேட்டு பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அம்மா, நான் தான் எத்தனையோ தடவை உங்கள் சேனல்லையே நான் சொல்லியிருக்கிறேன், தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடந்த ஒரு தமிழ் வளர்ச்சி கூட்டத்தில் திருவள்ளுவரை பற்றி ஒரு இது, அந்த அறிவியல் அறிவியலும் திருக்குறளுங்கிறதுல பேசும்போது நான் குறுக்க எழுந்து நான் சில வார இது சொன்னது பெரிய கைத்தட்டல் வாங்கினேன்.
சொன்னீங்க.
பக்கத்தில் உட்காந்துரு என்ன சொன்னார், தட்டி கொடுத்தாரு, நம்ம ஆளுன்னு ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. நான் எ- எதை சாதாரணமாக சொல்ல, நம்ம ஆளுன்னா என்ன சொல்கிறீங்க, நீ நானும் ஒரே கம்யூனிட்டி தெரியுமில்ல அப்படின்னாரு. எங்கே தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் தமிழில் அறிவியல் தமிழை பற்றி பேசுகிற இடத்துல பக்கத்தில் வந்து நீ நானும் ஒரே ஜாதிங்கிறாரு. எவ்வளோ அங்கே மேடையில் வந்து முற்போக்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கு போயிட்டுருக்கோம், இங்கே வந்து பிற்போக்கு ப ப பதினேழாம் நூற்றாண்டுக்கு போயிட்டுருக்காரு. நீங்கள் நானும் ஒரே ஜாதி.
இப்போ இந்த ஜாதி அரசியல்னு ஒரு படம் எடுக்கும்போது அது ஒரு பெரிய தாக்கத்தை கிரியேட் பண்ணும்போது அப்போ கண்டிப்பாக அது நம்ம யோ யோசிக்கணும் இல்லை சார்? அதை
ஜாதி அரசியல் யார் எடுக்கலான்னா பட்டியலினத்தை சேர்ந்தவன் எடுக்கலாம்.
ம்
பாதிக்கப்பட்டிருக்கான், சமூக அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி அவங்கள வந்து நம்ம ஏற்றுக்கலை.
போராடிட்டு இருக்காங்க.
அந்த போ அதுக்காக அவன் போராடி என்னுடைய நானும் நல்லா இருக்கிறேன். இப்போ இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் சார்பட்டாங்கிற படம், அந்த ஒரு அந்த ராயபுரத்தில் இருக்கிற அந்த எளிமையான மக்கள், பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள், ஆங்கிலோ இந்தியர்கள், அவங்கெல்லாம் எவ்வளோ ஜாலியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னு அந்த படத்தில் காட்டுச்சு.
ம்
எங்கள் எங்கள் அளவுக்கு நீ வாழடாங்கிற அந்த படத்தை பார்த்தீங்கன்னா எங்கள் உலகம் எவ்வளோ ஜாலியான உலகம்னு காட்டினாங்க அந்த படத்தில்.
எங்க உலகமே வேறன்ற மாதிரி.
That is a positive note.
அதனால தான் சார் அது நல்லா வந்து ஒரு ரீச் ஆச்சு.
அதே தான் பாரு, கமலஹாசனுடைய ராஜபார்வை படம், கண்ணில்லாதவனை பற்றிய கதை.
ம் கண் பார்வை தெரியும்.
அந்த கண்ணில்லாத உலகத்தில் என் காதல் இருக்குது, அந்த கண்ணில்லாத உலகத்தில் வந்து இசை இருக்குது. கண்ணு போயிட்டதுனால என் வாழ்க்கை ஒன்று போயிடலன்னு காட்டின படம் அது. கமல் எடுத்த படத்துலேயே அற்புதமான படம். எங்களுக்கும் உலகம் இருக்குடா, இன்னும் கண்ணு இருக்கிற ரெண்டு பேரை விட என்னுடைய உலகம் இன்னும் பிரமாதமான உலகம்னு காட்டினார். அப்போ அதுதான் அந்த மாதிரி அந்த சார்பட்டா படத்தில் நான் ரசித்தது அதுதான். என்ன ரெண்டு காரணம், ஒன்று வந்து ஸ்டான்லியை சுற்றி நடந்த க கதை, அந்த அந்த சார்பட்டா கூட்டத்தோடு இருந்தவர் நான் ஒருத்தன்.
ம் அந்த வாழ்வாதாரம், அந்த வாழ்வியல்.
அந்த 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 குடிசை பகுதியில் எவ்வளோ மகிழ்ச்சி, என்ன சந்தோஷம், என்ன ஜாலியாக ஆட்டம் பாட்டம் எல்லாமே இருக்குது. அவ்வளோ ஜாலியாக நாங்கள் இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த டைமில் அந்த படத்தை பார்க்கப்போ என்ன தோணுச்சு, நாம் விட்டுட்டு நம்ம மறுபடியும் ராயபுரத்துக்கே போய் மீன் மீன் பிடிக்க போயிடலாமான்னு யோசனை வந்து. இன்னொன்று சொல்கிறோமா, ராயபுரம் பீச்சில் நம்ம போனோம்னா, அந்த மீன் பிடிக்கிற அந்த அந்த துறைமுகத்துக்கு போனோம்னா, நாங்கள் டாக்டராக இருந்தேன்.
ம்
சாயந்தரம் ஏழு மணிக்கு அவனுக்கு வந்து போட்டெல்லாம் கொண்டு வந்து கட்டி நிறுத்திடுவானுங்க. பெட்ரோமாக்ஸ் லைட்டு வச்சுக்குவாங்க, வச்சுக்கிட்டு சீட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒரு பக்கம் பீர் பாட்டில், கோழி, மீன் எல்லாம் அப்படியே அந்த அந்த போட் ஜெட்டின்னு சொல்லுவோம், அப்படியே இந்த நேரமாக க க கடலுக்குள்ளார இது போகிறது, ரெண்டு பக்கமும் உட்காது.
ஜெட்டி. ஆமாம் சார். ம்.
என்ன லைஃபுங்கிறீங்க? கொடுத்து வச்சுருக்கணும் அந்த மாதிரி கூட வாழ்க்கை நடத்துறதுக்கு. அப்படி ஒரு லைஃபு. வா வா போகும்போது டாக்டரு வாயா ஒரு கை உக்காரேன் அப்படின்னு பாருங்க. காசு கொடிச்சிக்கிட்டு இருக்குமா, ஒரு ட்ரிப்புக்கு இவ்வளோ காசுன்னு இல்லை.
சார், நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் வந்து
அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை காட்டுறாங்க. அது மாதிரி நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ இருக்கிற ஏஐ அப்படின்னு நம்ம வந்து வேறு கிரகத்துக்கு போய் குடி போகுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு யோசிக்கும் போது இன்னும் இந்த ஜாதி அரசியல் அப்படின்னு பண்ணுறது பேசுறதுன்றது
அது அதெல்லாம் ஏஐங்கிறது வந்தாலும் சரி, நீங்கள் பிஐ வந்தாலும் சரி, இசட் ஒன்றும் கூட கொண்டு வாங்க, இது போகாது. மரபணுவில் உள்ள உள்ள உள்ளது ஜீன்ஸில்.
ஜீனில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள். இல்லை சார், இப்போது ஒரு ஜென்ரேஷன் மாறும்போது ஒரு சில விஷயங்கள் நம்ம இங்கே கடத்துவோம்ல சார், இதெல்லாம் வந்து நம்ம பரம்பரை, இதை வந்து நம்ம பாரம்பரியமாக பண்ணுறது அப்படின்னுட்டுன்னு. அப்போது எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அடுத்த ஜென்ரேஷனுக்குன்னு இருக்குல்ல சார்?
நீங்கள் சொல்கிறீங்க அமெரிக்கா பெரிய வளர்ந்த நாடு இல்லையா, அறிவியலில் பெரிய நாடு இல்லையா, செல்வத்தில் பெரிய நாடு இல்லையா, பெரிய முற்போக்கான நாடு இல்லையா?
ஆமாம்,
ஒரு பெண் ஜனாதிபதி வந்தாங்களாங்க சொல்லுங்க பாங்க. கத்தோலிக்க மதத்தை சேர்ந்த ஜனாதிபதி ஒரே ஒருவர் தான். இது வரலாம் ஐம்பது ஜனாதிபதிகள் மேலே வந்திருக்காங்க. ஒரே ஒரு ஜனாதிபதி தான் கத்தோலிக்க மதத்தை சேர்ந்தவர், ஜான் கென்னடி. மற்ற எல்லாமே ப்ராட்டஸ்டன்ட் தான். They don't allow. இன்னைக்கு ஒரு ஒரு பெண் இந்த இது குடியரசுத் தலைவராக வரல. பிற்போக்கு ஜாதி அடிப்படையில் இருக்கிறவன் பத்தாம் பசலி ஆளுங்க. பிரதம மந்திரியார் ஒரு ரெண்டு பொண்ணுக்கு மேலே வந்துட்டு போயிட்டாங்க. ஜனாதிபதியாக பெண்களை போட்டாச்சு இந்தியா.
Fine sir. So
அந்த அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளை வந்து பிற்போக்குவாதிகளை ஆயிரம் சொன்னால் நம்ம வந்து பெண்களுக்கு பெண்களை வந்து இழிபிறவிகள்னு சொல்கிற சனாதனத்தை கடைபிடிக்கிற ஒரு இடத்துல கூட பெண்களுக்கு நம்ம உரிமை கொடுத்துருக்குறோம். பெரிய முற்போக்குன்னு சொல்கிற அந்த அமெரிக்காவில் வந்து இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு கருப்பணம் அவங்க உள்ளே ஒபாமாவை தவிர யாரையும் உள்ளே. ஒபாமா அவங்க அக்செப்ட் ஏன் பண்ணாங்க தெரியுமில்ல? ஒபாமா கருப்பு கலர் கிடையாது, நல்ல ஃபேர் கலர், அதனால தான் அக்செப்ட் பண்ணாங்க. கரையால் வந்து இருந்தால் விட்டுருக்க மாட்டான். ஹாலிவுட் மூவிஸ் எவ்வளோ பேசுகிறீங்க, ஒரே ஒரு பிளாக் ஹீரோ தான்மா நின்னான், சிட்னி பாட்வே.
ஒரே ஒரு பிளாக் ஹீரோ தான் நின்னாங்க படத்தில். எந்த பிளாக் ஃபெல்லோவையும் வச்சுக்கலையே அவங்க.
Thank you sir. இவ்வளோ நேரம் எங்களுக்கு ரொம்ப அழகாக எல்லா விஷயமும் எங்களுக்கு வந்து ரொம்ப ஷேர் பண்ணீங்க. அதுவும் இன்னைக்கு thevar jayanthi அதுவுமா உங்ககிட்ட நிறைய மெமரிஸ் வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.